இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Tiruppur மாவட்டம் வெள்ளக்கோவில் அருகே தாசவநாயக்கன்பட்டியில் 10ஆம் வகுப்பு மட்டுமே படித்துவிட்டு கடந்த 40 ஆண்டுகளாக அலோபதி மருத்துவம் பார்த்து வந்த 74 வயதான செல்லமுத்து என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ரகசிய தகவலின் பேரில் அங்கு சென்ற சுகாதாரத்துறை அதிகாரிகள் போலி மருத்துவரிடம் ஒருவரை சிகிச்சைக்கு அனுப்பி அவர் ஊசி போடப் போகும் நேரத்தில் மடக்கி பிடித்துள்ளனர். சிறுவயதில் மருத்துவர் ஒருவரிடம் உதவியாளராக பணியாற்றி வந்த செல்லமுத்து அதனை வைத்து கடந்த 40 ஆண்டுகளாக மருத்துவர் என்று கூறி மக்களை ஏமாற்றி சிகிச்சை அளித்து வந்துள்ளார்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.